அட்டகாளி எட்டு பேரோ, அட்டகாளி எட்டு பேரோ வேள்வி கூலி வெட்டுவாளா. 60 அடி ஆழத்தேல 20 அடி அகலத்தேல மாகாளி முப்புடாதி அம்பிகைய காளியம்மா அவ வேள்வி கூலி வெட்டுதாளே. அல்லஞ்சொப்பி அரசஞ்சொப்பி பொன்னஞ்சொப்பி புளியஞ்சொப்பி மாஞ்சோப்பி பழச்சோப்பி 71 சுப்பிகளை இன்பமுடன் எடுத்து வந்து மாங்கண்ணையும் பூங்கண்ணையும் நல்ல நெய்ய ஒழுக விட்டா. கொடங்கொடமா நெய்ய ஊத்தி, கொடங்கொடமா நெய்ய ஊத்தி அவ வேள்வி கோழி வெட்டுதாள்.
அப்படியா?
அந்த ஆதி வெள்ளி கைலையில ஆண்ட வந்த சிவபெருமா வேணலது பொறுக்காமல் அருளும் இல்லை பொருளும் இல்லை கலையிழந்து இருப்பாரா கடவுள அந்த சிவபெருமா.
மில்லை காலே ரோமா
வாடி அம்மா பார்வதிய, ஏ அம்மா பார்வதி,
ஏ அம்மா பார்வதி,
அதாவது வேணலது பொறுக்க முடியவில்லை அம்மா, விமலன் படும் பாடை பாரடியும்.
என்ன பாரம்மா பாரம்மா, என்ன
பார்வதி, உன்னுடைய தங்கைமார்கள் இங்கேதான் எங்கேயோ இருக்கா.
இங்கனதான் எங்கனையோ இருக்கா.
அவ வளர்க்கக்கூடிய வேள்வி புகையானது விமலன் பகவானுக்கு பொறுக்க முடியவில்லை என்று ஈசன் பகவான் சொன்னார்.
சொன்னாரே சொன்னாரே.
சுவாமி, என்னுடைய தங்கைமார்கள் இங்கே எந்த ஒரு இடத்திலையும் கிடையாது.
என்ன கிடையவே கிடையாது.
பார்வதி, நீ பொய் சொல்லாத.
என்ன? ஆமா
உன் தங்கைமார்களை நீ காட்டுல கொண்டு விட போனீங்க, காட்டுல விட்டியா?
சரி, அதானே.
அவ இப்ப வளர்ந்து ஆளாகி இருந்து வேள்வி குழியை வளர்க்காள் அம்மா.
ஆமா,
வேள்வி குழி புகையானது விமலன் பகவானுக்கு பொறுக்க முடியவில்லை.
இல்லையே இல்லையே.
அதனால பார்வதி, நீனே சென்று உன் தங்கைமாரிடத்திலே சொல்லி வேணலை அணைக்க வேண்டும் என்றார்.
என்ன என்று என்ன
சுவாமி, நீங்க சொன்னா கேட்க மாட்டா, நான் சொல்லி அதை காளியர்கள் 8 பேரும் கேட்பா.
கேட்க மாட்டேன். அதானே.
பார்வதி, ஆயிரமே இருந்தாலும் அது உன்னுடைய தங்கைமார்கள்.
என்ன? ஆமா.
அதனால நீ காளியரிடத்திலே சென்று வேள்வி அணைக்க சொல்லு.
என்ன? ஆமா, சரி,
வேள்வியை அணைத்தார்களானால் அணைக்கட்டும், இல்லை என்றால் பார்வதி சென்று நீ அணைத்து விடு.
அணைக்கட்டும். அழைத்து வா.
சுவாமி, அவர்களுடைய கோட்டைக்கு நாம் போகும்போது எனக்கு ஏதும் துயரங்கள் ஏற்பட்டால் இந்த கடவுள் பகவான் வர வேண்டும்.
என்ன? ஆமா, வரணும் வரணும்ல.
அம்மா பார்வதி, நீ வேணலை அணைக்கு போகும்போது உனக்கு எந்த ஒரு துயரங்கள் ஏற்பட்டாலும் உடனே பகவான் வருவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார்.
என்ன என்னம்மா கொடுத்திருக்காரு கொடுத்திருக்காரு.
அப்போது ஆதி பராசக்தி உமையவள் ஆண்டவனாகப்பட்ட கடவுளிடத்திலே சரி என்று சம்மதித்து வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டு எப்படி வருகின்றாள்?
என்ன? ஆமையா, எப்படி எப்படி அம்மா?
அம்பிகையால் பார்வதியா, அம்பிகையா பார்வதியா, ஓட்ட நல்ல பெருநடையோ ஓடோடி வாராளே.
யாரே பிரியா அடையோ அழகே
சத்தி நல்ல வனத்துக்குள்ளே சத்தி நல்ல சங்கரிய வாராளே.
வனத்துக்குள்ள வாராளே.
அம்மா பார்வதியால் வரபோது ஆதிசக்தி பார்வதியா, அம்மா அம்மா காளியம்மா, ஏ அம்மா காளியர்களே,
அதே யா யாரே ஏ காளியர்களா,
நீங்க வளர்க்கக்கூடிய வேளனதை அலங்கல் என்றாள் பார்வதி.
அணைச்சிருங்கம்மா அணைச்சிருங்கம்மா.
இந்த வேள்வி புகையானது விமலன் பகவானுக்கு பொறுக்க முடியவில்லை என்று
ஆமா ஆமோ
ஆதி பராசக்தி சொல்ல
ஆமா.
அட்டகாலில் 8 பேரும் பார்வதியை ஏறிட்டு பார்த்தார்கள்.
சரி, என்ன
எம்மா, யாரடி நீ பெண்மணியே?
என்னம்மா?
நாங்கள் வளர்க்கக்கூடிய வேள்வி அணைக்க சொல்லுதிய முத நீ யாரு?
நீ யாரு யாரு எங்க இருந்து வந்த?
நாங்கள் எதற்காக அக்கினி வளர்க்கிறோம் என்றால் விமலன் பகவான் வர வேண்டி விவரங்களை நாங்கள் தெரிய வேண்டும்.
ஆமா, தெரியணும்ல.
ஏன்னா நாங்களோ கை குழந்தையாக இந்த கைலாசபதிக்கு வந்தோம்.
என்ன வந்திருந்தோம் வந்திருந்தோம்
நாங்கள் இப்போது பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாக இருக்கின்றோமே, எங்களுக்கு காவலுக்கு ஆள் வேண்டும்.
இருக்கின்றோமே, வேண்டும்ல,
எங்களை கட்டுக்கோப்பாக வளர்ப்பதற்கு எங்களுக்கு ஆள் இல்லை.
இருக்கணும் இருக்கணும் அது.
அதனால எங்களுடைய தாய் தகப்பன் முதல் நாங்கள் யாரை அறிய வேண்டும் என்று நாங்கள் வேள்வியை வளர்க்கின்றோம்.
ஆமோ ஆமா.
நாங்கள் வளர்க்கக்கூடிய வேணல் அணைக்கல் சொல்லுது, நீ வந்த விவரம் என்ன?
என்ன என்னம்மா?
அம்மா காளியர்களே, நீங்க வளர்க்கக்கூடிய வேள்வி புகையானது விமலன் பகவானுக்கு பொறுக்க முடியவில்லை.
என்ன? ஆமா ஆமா,
அதனால நீங்க வளர்க்கக்கூடிய வேள்வி புகையை அணைங்க.
அணைச்சிருங்க.
அம்மா, விமலன் பகவான் வந்து விவரங்களை சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வேணலை அழைப்போம்.
என்ன? ஆமா,
இந்த அக்கினி வேள்வி இல்லை என்றால் எங்களாலே அணைக்க முடியாது
முடியாத முடியாத
என்று ஆதி பராசக்தியிடத்திலே அம்மா முப்புடாதி அம்மா சொன்னபோது ஆதி பராசக்தி உமையவள் பார்த்தார்.
சொன்னபோது சரி, என்ன என்ன?
ஆஹா, காளியர்களுக்கு முரண்பாடாக நம்மளிடத்திலே பேசுகின்றார்கள்.
சரி, ஆமா,
அதனால இனி கடவுளை தஞ்சமென்று இந்த வேள்விலே நாமல் இறங்குவோம்.
இறங்கிருவோமே இறங்கிருவோமே.
நம்மளுக்கு ஒரு சோதனை என்றால் கடவுள் பகவான் கண்டிப்பாக வருவார்.
வருவாரு வருவாரு.
ஏன்னா அம்மா முப்படாதி அம்மா காளியர்கள் 8 பேரும் தான் என்ற ஆணவத்தோடு இருக்கின்றார்கள்.
அப்படித்தானே இருக்கு, அப்படித்தானே ஆணவமே வரப்படாத.
ஆமா,
ஆணவம். பொண்ணா பிறந்தவ பொண்ணா இருக்கணும், பூமா தேவியா இருக்கணும். ஆணவத்துல இப்படிங்கப்படாது.
ஏன்னா நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு சொல்லுதாள.
என்ன சொல்லுவாள்ல,
நம்ம அணைக்க சொன்னா அம்மா அப்பா யாருன்னு கேட்காள.
கேட்கால.
அவகிட்ட நம்மளால சொல்ல முடியுமா?
அதானே.
அப்போது ஆதி பராசக்தி உமையவள் பார்த்தா.
என்னம்மா பார்க்கிறேன்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை நினைத்தாள்.
ஐயோ
3 தேரம் வேள்வி குழியை சுத்தி வந்தாள்.
வந்தாங்கோ வந்தாங்கோ, என்ன செய்தாங்கோ?
சுத்தி வந்தோ ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியா
முக்கணனே நினைப்பாளா. அவ கடவுளை தான் நினைத்து கொண்டே
நினைத்த கொண்டே
கட்டழகி பார்வதியா அவ வேள்வியில இறங்குதாளே.
பார்வதியோ இறங்குவாளே.
அவ வேள்வியில இறங்கும் போதே
இறங்கும் போதே
அம்பிகையா 8 பேரும் அக்காலுமே இறங்கிட்டாளே. தங்கையரோ இறங்க வேண்டும் பார்வதிக்கு பின்னாலே. அந்த முக்கணரை நினைப்பாளா இந்த அம்பிகையா முப்போடாதே முப்போடாதே நினைக்கும் போதே வேள்வி நல்ல குளியதில கட்டழகி பார்வதியா என்னை கருகி உருகி இருப்பாளா. இந்த அம்பிகையா 8 பேரும் அவ வேள்வியில இறங்குதாளே. கட்டழகி 8 பேரும் அம்மா குலவ சத்தம் போடுதாளே. அவ குலவ சத்தம் போடும் போதே அவ ஆதாளி போடுதாளே. அவ ஆதாளி போடும் போதே ஆண்டவன் தான் சிவபெருமா அவ வேணல அது தணிந்திடுமா. கட்டழகி 8 பேரும் அவ கருகி உருகி இருக்காளே. அவ கருகி உருகி இருக்கும் போது அவ கடவுளை தான் நினைக்காரே. அவ எரிந்து நல்ல இருக்கும் போது அவ ஈசனை தான் நினைக்காளே. ஆட்டமகா காளியர்கள் 8 பேரும் பார்வதிக்கு பின்னாலே வேள்வியிலே இறங்கி விட்டாள்.
ஆமையா.
பார்வதி கருகி உருகி இருக்க கட்டழகி 8 பேரும் கருகி உருகி கருமை நிறத்தோடு இருக்கும் போது கடவுளை நினைக்க, ஏன்னா உடம்பெல்லாம் கருகி உருகி போய்விட்டது, இந்த உயிர் மட்டும் பகவானை தேடுகின்றது.
ஆமோ. ஆமா. ஆமா. என்ன? ஆமா ஐயா. துடிச்சுக்கிட்டு கிடக்கு, துடிச்சுக்கிட்டு கிடக்கு.
எதுக்கு துடிக்கி?
ஆமா, பகவானை நினைச்சு.
பகவானை நினைத்து நினைத்து இந்த உயிர் மட்டும் தேடுகின்றது ஈசனை நினைத்து.
ஆமா ஐயா.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு இவ வேள்வியில இறங்கியவுடைய வேணலது தணிந்து விட்டது.
ஆமா.
ஆண்டவனாகப்பட்ட கடவுள் பார்வதியை அழைத்தார்.
ஆமா.
அம்மா பார்வதி, எனக்கு வேணலது தணிந்து விட்டதம்மா, நீ எங்கே இருக்க என்று பகவான் அழைத்தார்.
ஏ பார்வதியா, அழைக்க.
பகவான் அழைத்த போது ஆதி பராசக்தியோ மௌனமாக இருக்கின்றாள், ஈசனை தேடுதான்.
ஆமா. ஆமா சுவாமி.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
ஆமையா.
ஆஹா, பார்வதி நம்மளிடத்திலே இப்போது சத்தம் கொடுக்கலையே, ஒரு மூச்சு கூட இல்லையே, பார்வதிக்கு ஏதோ ஒரு துயரம் ஏற்பட்டு விட்டது, உடனே நாமல் அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் திருப்பிரம்பை கையிலெடுத்தார்.
என்ன? ஆமா. இல்லையே. நடந்தது என்ன என்று. ஆமையா. ஆமா.
தீர்த்தம் கொண்டு தெளித்த போது ஆதி பராசக்தி முனியவள் தூங்கி நல்ல முளைத்ததை
ஆமையோ. ஆமா.
முளைத்த தெய்வம்
அம்பிகையா ஈஸ்வரியா அவ கருகி உருகி இருக்காளே. அவர் திருபிரம்பையே தட்டும் போதே ஆண்டவண்டா சிவபெருமா, என்னே சிவபெருமா மறு உயிரம் கொடுப்பாரோ.
இறக்காலே தட்டும் போதே சிவபெருமா சிவபெருமா ஆரா
அவர் தீர்த்தம் கொண்டு தெளித்த போதே ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியா
ஆண்டவனே பகவானே, இது என்ன மோசம் ஐயா?
பகவானே
என் சுவாமி பகவானே பரம்பொருளே, எனக்கு உயிர் நாமம் கொடுத்ததை போலே என்னுடைய தங்கைமார்கள் 8 பேர்களுக்கு நீங்கள் உயிர் கொடுக்க வேண்டும், பேர் நாமத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும்.
என்னம்மா?
கொடுக்க வேண்டும் என்று.
ஏன்னா அவ கருகி உருகி இருந்தாலும் அவ உயிரானது உங்களைத்தான் தேடுது.
ஆமா ஆமையா.
ஏன்னா கடவுளே கடவுளே என்று உங்களை தான் அழைச்சிக்கிட்டு இருக்கா.
ஆமோ.
அதனால நீங்க இவ 8 பேருக்கு நீங்கள் உயிர் நாமம் கொடுக்க வேண்டும், பேர் நாமத்தை நீங்கள் கொடுங்க என்று பார்வதி சொன்ன போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் தீர்த்தங்கொண்டே தெளிப்பாரா.
கொடுக்க வேண்டும் என்று.
தெளிப்பாரு
திருபிரம்பை கையிலெடுத்து
கையில் எடுத்து
ஐயா கட்டளை 8 பேரை
8 பேரு
ஐயா தட்டுகின்ற நேரத்தில் அம்பிகையால் 8 பேரோ
நேரத்தில 8 பேரோ
அவ தூங்கி நல்ல முளைத்ததை போ,
முளைத்ததை போல்
என்னை முளைத்ததை போ,
முளைத்ததை போல்
ஏ காளியர்கள் தான் பிறந்தார்.
முளைத்ததை போல்
அவ தூங்கி நல்ல முளைத்த போதே ஆண்டவன் தான் சிவபெருமா அம்மா அம்மா காளியம்மா என்று பகவானோ அழைத்த போதே கட்டழகி 8 பேரோ அவ குலவ சத்தம் போடுதாளே, ஏ ஆதாளி போடுதாளே, அவ ஆதாளி போடும் போதே ஆண்டவனை தேடுதாளே, அவ ஆண்டவனை தேடும் போதே சுவாமி ஆண்டவனே பகவானே படைத்ததோரே விவரமதை ஐயா விவரமதை ஏ பகவானே சொல்ல வேணும்.
முளைக்கும் போது 8 பேரோ ஓ ஏ ஒரு கரையானோ ஏ விவரம் அத ஆடி ஆடி
ஐயே சுவாமி பகவானே பரம்பொருளே, எங்களை படைத்த விவரம் நீர் பகவானே சொல்ல வேண்டும்.
ஆமா. சொல்ல வேணுமே என்று.
அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார், காளியர்கள் 8 பேருக்கும் மறு உயிர் கொடுத்தோமே.
ஆமா ஆமா
அன்றைய பொழுது இவ கைலாசபதிக்கு வரும்போது அழகாக இருந்தா, இப்போது இவ கருகி உருகி கருமை நிறத்தோடு இருக்காள.
ஆமையா. இருக்காள.
உன் முகத்தை ஒரு நேரமா பார்க்கணுமே.
அதான் என்னைக்கு போனானோ அன்னைக்கு கறி உருவி அவன் கறி கட்டை.
ஆ ஆ கருவி உருவியா
பொண்ணு
பத்தியலா? அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் இவ அழகோடு இருக்கும் போது இவ முகத்தை நம்ம பார்க்கல.
ஆமா,
இப்போது மறு உயிர் கொடுத்த போதாவது இவ முகத்தை நாம பார்க்கணுமே என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அம்மா காளியர்களே என்று அழைத்த உடனே கட்டழகி 8 பேரும் பகவானை பார்க்க.
பார்க்கணும் இல்ல. ஆமா, ஐயோ எங்க மூத்தவர்காலே முப்படாதி, அவதான் முதல்ல எழுச்சி வரான்.
ஆ அப்படியா?
ஆமா
அப்போது அம்மா 8 பேரையும் ஈசன் பகவான் பார்க்கும்போது கருகி உருகி கருமை நிறத்தோடு கோரப்பல்லாம் கோரவாயம் கோழி முட்டை கண்ணழகி அப்பு நல்ல சடையழகி ஆங்கார சொருவக்காரி.
ஆமா தங்கம். ஆமா, கண்ணழகி. ஆமா தங்கம்,
அவ பல்லையும் அவ முகத்தையும் பார்த்த உடனே பகவானுக்கு பயம் வந்து விட்டது.
பல்ல பாத்தியோ, வெறும் சிந்த பல்லு.
ஏ அப்பா, ஏ பார்வதி, இதான் உன்னுடைய தங்கைமார்களா?
ஆமா ஐயா.
உன் தங்கைமார்கள் அழகிலே சிறந்தவள்னு சொன்னிய, இதான் உன் தங்கை.
ஆ சொன்னியதாய. ஆமா, இப்படிதான் இருப்பாளா என்ன?
சுவாமி, அந்த ஒரு நாளையிலே என்னுடைய தங்கை இருந்த அழகு யாராலும் ஒப்பிட முடியாது.
முடியாது முடியாது.
இன்றைய பொழுது கடவுள் பகவானை நினைத்து அவ வேள்வில இறங்கிய காரணத்தினாலே கருகி உருகி தன்னுடைய அழகு எல்லாம் அவளை விட்டு போயிட்டு, அதனால இவளுக்கு நீங்கள் உயிர் நாமம் கொடுத்தது போல இவளுக்கு ஒரு பேர் நாமத்தை நீங்கள் கொடுங்க.
ஆமா ஆமா தங்கம். சரி, ஆமா, கொடுக்கணுமில்ல கொடுக்கணுமில்ல.
ஏன்னா அம்மாளுக்கு நாகலோக பட்டணத்தில ஒரு பிறவி, சந்தனமா முனிவர் ஜோலைக்குள்ளே ஒரு பிறவி.
ஆமா ஆமா, சந்தனமான் சோலையில பகவானை நினைச்சு யாகம் வளர்த்து
ஆமா
ஆமா
என்ன யாகத்துல இறங்கி மறு உயிர் கொடுக்காரு ரெண்டாவது பிறவி.
கொடுத்தாரு.
ஆமா
இன்னொரு பிறவி இருக்கு, வரும்போது கேளுங்களேன்.
ஆமா.
ஆமா ஆமா.
அப்போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
சரி, என்ன என்னம்மா
அம்மா பார்வதி, நீ சொன்ன காரணத்தினாலே உன்னுடைய தங்கைமார்களுக்கு மறு உயிர் கொடுத்து அடியால் பெயர் நாமம் கொடுக்க.
கொடுத்து? ஆமா
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி பேர் நாமத்தை கொடுக்கின்றார்?
ஆமையோ, எப்படி எப்படியம்மா?
முதலாவது பிறந்ததாலே உனக்கு முப்போடாதி ஒரு பெயரோ, ஐயா ரெண்டாவது பிறந்ததாலே உனக்கு ஈஸ்வரியா ஒரு பெயரோ,
பிறந்ததாலே ஒரு பெயரா
மூணாவது பிறந்ததாலே
அது வேற அடைச்சுக்கிடுச்சு.
முத்து மாரி உன் பெயரோ,
நீ உன் பெயரா
எம்மா நாலாவது பிறந்ததாலே
பிறந்தனால
நாக அம்மா ஒரு பெயரோ, அஞ்சாவது பிறந்ததாலே அழகு நாச்சியா ஒரு பெயரோ,
நீ ஒரு பெயரா
ஏழாவது பிறந்ததாலே
ஏ பிறந்ததால
வடக்கு தீயா ஒரு பெயரோ,
ஏ ஒரு பெயரா.
எட்டாவது பிறந்ததாலே உனக்கு காளி அம்மா ஒரு பெயரோ. நீ தீயதில வாழ்ந்ததாலே தீப்பாச்சி ஒரு பெயரோ. நீ மாறி மாறி பிறந்ததாலே மாறி என்று ஒரு பெயரோ. நீ அக்கினியில் பிறந்ததாலே அக்கினி மாறி ஒரு பெயரோ. நீ வேள்வியில பிறந்ததாலே உனக்கு வெயில் முத்தாள் ஒரு பெயரோ. நீ புன்னைநல்லூர் மாரியாக, ஏ தெப்ப கோலம் மாரியாக, நீ கருகி உருகி பிறந்ததாலே உனக்கு கருமாரி ஒரு பெயரோ. ஏ காந்தாரி கனகதுர்க்கை என்ற ஆண்டவன் தான் சிவபெருமான் அவர் பேர் நாமம் தான் கொடு.